வாகியமிந்தார்
பின்னால பார்த்து அடிக்கிறேன் எங்கண்ணா ஆனாவியா கழுத்து மாட்டுல கட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறேன். ஒரு நேரம் போல பார்த்தா 10 ஏய் 10 அடிச்சுடுவேன் நான்.
வாழ்க வையகம். படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூத்தொழிலுக்கெல்லாம் முதல் மூர்த்தியாக திகழ்ந்து ஈக்கல்வது எண்ணாயிரம் ஜீவ வேதராசிகளுக்கும் படியலைக்கும் பரமுருள் என்றும் பித்தைக்கு மண் சுமதன் என்றும் பிரம்பால் அடிபட்டன் என்றும் 2011 நமதித்து பெற்று இந்த இமாச்சலத்திலே வேலவன விநாயகனம் அருகிலுக்கேன் நந்தியவள் காவல் புரியேன் பூதன் அனைத்தும் ஓம் நம சிவாயம் என்ற ஆர்வருக்கேன் ஏன் இடபாகத்திலே உமா பார்வையாகப்பட்டவள் நிலையாக வீட்டிருக்கேன் கல்லுக்குள் இருக்கும் தேர் முதல் கருவிலே வளரக்கூடிய சிசுவரை அனைத்து ஜீவ வேதரசலுக்கும் படியலைக்கும் பரம்பொருளாக மகிழ்ந்திருக்கிறேன். அப்பிருக்கும் பொழுது படியளப்பறிக்கும் பொழுதாகும் படியளந்த பிறகும் ஏன் இடமாக இருக்கக்கூடிய உமா பார்வதை சந்திப்பது வழக்கம் அல்லவா? கண்ணே
பமனிந்த பரமனிடம் பாத பெற்றவன்.
நந்தேஸ்வரா,
அடியனை வாழ்த்துங்கள் அம்மா.
வாழ்க வளமுடன்.
தாயே
மகனே, இச்சபையில் வந்திருப்பவளை யாருன்னு தெரியுமா?
விளக்கமாக சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் அம்மா.
சரி, புறப்பட்டு வா என்னோடு.
சைலன்ஸ்.
நான் ஓங்கும் உயிர்களுக்கு
உங்க உயிர்களுக்கு தாதை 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 தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம் தாதை தெய்தம்.
உயிர்களுக்கு தாங்கும் தயாவரியாய்,
உங்க உயிர்களுக்கு தாங்கும் தயாபரியா.
தாங்கும் தயாவரியாய், தாங்கும் தயாவரியாய்.
வந்தேன் வாரேன்.
நந்தேஸ்வரா, தில்லை சிதம்பரத்தில் எனக்கு சிவகாமி என்று நான்காவது நாமதேயம், சக்தி 1, சமயம் 16,
தாயே சிதம்பரத்தில் நான்காவது நாமதேயம் 1 16
சைலன்ஸ், அமைதியா இருங்க.
எத்தனை அவதாரம் எத்தனையோ பேர்களை கொண்டவள் நான்.
இருந்தாலும்
என் சுவாமியோட பாதத்தை பணிய வேண்டும்.
ஆகட்டும்.
புறப்படு போகலாம்.
Silence silence.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய. ஓம்.
அனைத்து ஜீவ வேதராசலுக்கும் படியளந்து விட்டு வந்துவிட்டேன். அப்படி கூடது ஏன் இரவாம் இருக்கக்கூடிய உமா பார்வதாவை பார்வதா என்று குரல் கொடுத்தால் மறை குரல் கொடுத்தார்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
இன்னும் குரல் கொடுக்கவில்லை. சரி, சற்று அவளுக்காக காத்துக் கொண்டிருப்போம்.
கங்கை அணிந்தவாம் கண்டோர் தொழும் விலாசாம் சதங்கையாளும் பாதவினோதாம் லிங்கேஸ்வராம் நின்றால் துணை நீதான்.
தில்லை அம்பல நடராஜா பெருமை நாதனே பரமே.
இல்லை அம்பல நடராஜா கிழிமை நாதனி பரமேசாம்
தில்லை அம்பல நடராஜா பெருமை நாதனே பரமே. அல்லல் தீர்த்தாண்டவா
அள்ளல் தீர்த்தாண்டவா வா வளம் பொங்கவா. இல்லை அம்பல நடராஜா கிழிமை நாதனி பரமேசாம். ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி எங்கள் அண்ணாமலையாரே போற்றி போற்றி.
இறைவா, உங்கள் பொறுப்பாக போற்றி செந்தாமரை கமலங்களுக்கு மல்லை முல்லை இருவாசி கோங்கு பாரதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து உங்களை இடது பாகத்தில் அமரக்கூடிய உமா பார்வதா சிறந்தாந்த வணக்கம் என்று வாழ்த்து.
ஏன் இதயம் கடந்தவளையும் ஏன் இடமாகவும் அமர்ந்தவளை பெண் குலத்திற்கு பெருமை சேர்க்க வந்தவளை இந்த உலகம் உள்ளவரை உன்னுடைய புகழாகப்பட்டது ஓங்கி வளர வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகின்றேன். ஆமாம் பார்வதாம், அன்று வளர்ந்த சென்றவர் பறிக்கூடிய முகமாகப்பட்டது இன்று வாடி வதங்கி சோகத்துடன் காட்சியளிக்கிறது. அதற்கு என்ன காரணம்?
இறைவா, என் மனதில் சந்தேகம் இருக்கிறது ஆண்டவா.
பார்வதா, மண்ணிலே தோன்றி மண்ணிலே வாழ்ந்து மண்ணிலே மரணிக்கக்கூடிய பாமர பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த பரமன் இடமாக இருக்கக்கூடிய உமா பார்வதா நீயாக இருந்தாலும் சரி, பெண்ணாக பிறந்துவிட்டால் மனதிலே கடுகளவு சந்தேகம் தோன்றக்கூடாது. அப்படி சந்தேகம் ஒன்று மனதிலே தோன்றிவிட்டால் இல்லத்தின் சந்தோஷமே துறந்துவிடும். பார்வதா, உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை என்னிடத்தில் கூறினால் அதற்கான விடையை பரமன் நான் அளிக்கிறேன்.
இறைவா, சந்தேகம் என்று என்ன தெரியுமா?
என்ன சந்தேகம்?
தாங்கள் யார்? மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தி.
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் மேற்கொண்ட தொழில் என்ன?
அனைத்து ஜீவ வேதனாசலைக்கும் படியளக்கும் தொழில்.
தாங்கள் படியளக்கும் தொழில் தான் எனக்கு சந்தேகம்.
பார்வதா, நான் படையளக்கக்கூடிய தொழில் உனக்கு சந்தேகமா?
இறைவா, ஆமா
நீ கூறும் வார்த்தை எனக்கு ஒன்றுமே விளங்கவில்லையே.
இறைவா, இன்று தினம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாமர மக்களுக்கும் சரிவர படியளந்தாய ஆண்டவா.
பார்வதா, நீ கேட்கும் கேள்வி விசித்திரமான கேள்வி. அனைத்து ஜீவ வேதனாசலுக்கும் பணியாளர் பிறகுதான் உன்னை சந்திக்கும் விடுமுறைக்காக உன்னை தேடி நாடி ஓடி வந்திருக்கிறேன்.
இறைவா, இன்று தினம் தாங்கள் ஒரு ஜீவனுக்கு படியளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
பார்வதா, கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கருவிலே வளரக்கூடிய சிசு வரை அனைத்து ஜீவ வேதனாசலுக்கு பணியளந்தவன் இந்த பரமனாகும்.
படியளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
நீ எதை சாத்தாக வைத்து உரைக்கிறாய்?
இறைவா, சாரீரம் இல்லாத சங்கீதமும் சாட்சி இல்லாத வழக்கும் சபைக்கு இடரகாது. இந்த சக்தியானவள் ஆதாரம் இல்லாமல் உன்னிடத்தில் நான் வார்த்தையாட மாட்டேன். என்னிடத்தில் சிறிய தங்க பேழை இருக்கிறது. அந்த பேழைக்குள் ஒரு ஜீவனை அடைத்து வைத்திருக்கிறேன். அதற்குள் இருக்கும் ஜீவனுக்கு இன்றைய தினம் தாங்கள் படியளக்கவில்லை என்று நான் உறுதியாக கூறுகிறேன்.
பார்வதா, விதியை வெல்ல விண்ணவரால முடியாது என்று உரைப்பார்கள். நீ என்ன விதிவிலக்கா? ஒரு சிறிய தங்கை பேழைக்கு ஒரு சிறிய ஜீவன் அடைத்து வைத்திருக்கிறாய். அந்த ஜீவனுக்கு நான் பாடையளந்தேனாம் அழைக்கவில்லையா என்பதுதான் உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம். அந்த தங்கை பேழை திறந்து பார், நான் படியளந்தேனாம் அழைக்கவில்லை என்று நீ அறிந்து கொள்வாய்.
படியளக்கவில்லை என்று ஒப்புக்கொள்ளுங்களேன்.
படியளந்தவன் பரமனாகும்.
பேழைக்குள் அடைத்து வைத்த சக்தியாகும்.
திறந்து பார் அந்த பேழையை.
சரி, அதையும் பார்த்து விடலாம்.
ஆண்டவா, என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா. பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள், அதை உணர்ந்து விட்டேன் ஆண்டவா. பேருக்குள் இருக்கும் ஜீவனுக்கு பணி வந்திருக்கிறாய், என்ன மகிமை! என்னை மன்னிக்க வேண்டும். இறைவா.
பார்வதா, சோதனை செய்வதும் சோதனைக்குள்ளாக்குவதும் இந்த பரமனைக்கு கைவந்த கலை. அப்படி இருக்கும் பொழுது பரமனையே சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று மனதில் எண்ணி விட்டாய். இப்போது புரிந்து கொள், இந்த உலகம் அனைத்துமே சிவமயம். ஆணுக்கு பெண் அடிமை என்பதை நீ உணர வேண்டும்.
ஆண்டவா, படி அளந்து விட்டேன் என்று ஆணவமாக என்னிடத்தில் பேச வேண்டாம். யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரிந்து புரிந்து அறிந்துதான் பேசுகிறாயா? தவறு செய்து விட்டேன், இல்லை என்று மறுக்கவில்லை. மன்னிப்பதை விட்டுவிட்டு ஆணவமான வார்த்தை. இறைவா, இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவன் நான், இந்த உலகத்தையே படைத்தவன் நான். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகம் அனைத்தும் எப்படி சிவமயமாகும், சக்திமயமாகும்? என்னால் படைக்கப்பட்ட உலகம் இது.
பார்வதா, சக்தி சக்தி என்று உரைக்கிறாயே, இந்த உலகத்தில் முதலில் தோன்றினேன், இந்த உலகத்தை படைத்தேன் என்று ஆணவமாக உரைக்கிறாயே. முதலில் தோன்றல் மட்டும் போதுமா? ஜீவ வேதராசிகளை படைத்தல் மட்டும் போதுமா? அந்த ஜீவ வேதராசிகள் உயிர் பெற்று வாழ வேண்டுமானால் இந்த பரமன் படியளக்கவனில் அந்த ஜீவ வேதராசிகள் எப்படி உயிர் பெற்று வாழும்? படி இழப்பவன் இந்த பரமன் என்றார். அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
அனைத்து ஜீவ படி அளந்து விட்டால் போதாது, சக்தியை கொடுக்க வேண்டும். இந்த சக்தியானவள் நான் சக்தியை கொடுக்கவில்லை என்றால் எப்படி உயிர் வாழும்? சக்தியை கொடுப்பது நான் தானே. அதை முன்வைத்து பார்த்தால் சக்தி நான் தான் உயர்ந்தவன்.
பார்வதா, சக்தி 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 என்று உரைக்கிறாயே, ஒரு மனிதனாகப்பட்டு ஒரு நாளைக்கு 3 வேளை உணவை உட்கொள்ள வேண்டும். அப்படி 3 வேளை உணவு உட்கொண்டால் தான் அந்த மனித உடலே சக்தி என்பதை பிறக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது படியளப்படும் இந்த பரமன் அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
இந்த உலகமனைத்து சக்திமயமாகும்.
பார்வதா, முகத்துக்கு
அந்த மரணத்தை கொடுத்தவன் திரிசூலத்தை கொடுத்தவன் நான்,
திரு துலத்தை கொண்டவனான், நெற்றிக்கண்ணை படைத்தவன்.
கண்ணில் நெற்றி கண்ணை தேரமா கொடுத்தவன் நான் தான்.
உண்மைதான் பார்வதா, நெற்றிக்கண்ணை பேர்த்து கொடுத்து கொடுத்து உரைக்கிறாய். ஏன் கொடுத்தாய்? எதற்காக கொடுத்தாய்? உன் உடல் புரத காமத்தை திருமுறைக்காக உடல் புற நெற்றிக்கண்ணை பேர்த்தலுக்கு தர்ம கொடுத்தாய். இப்போது ஒப்புக்கொள், இந்த உலகம் அனைத்துமே சிவம் என்பதை.
என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது.
அப்படி என்றால் நிபந்தனையா?
ஒரு நிபந்தனை எடுத்துக்கொள்ளலாம். ஆமா, அன்று ஒரு நேரத்தில் தில்லை நடனம் புரிந்தாயே, அதே போன்று இப்போது என் முன்பதாக தாங்கள் எனக்கு நிகராக நாட்டியமாட வேண்டும்.
என்ன நிபந்தனை?
இந்த நாட்டியத்தில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்கள்.
அப்படியா?
ஆமா.
போட்டி அருமாயட்டும்.
இறைவா தலைவா வருகவே வருகவே.
வருகவே வருகவே கருணையின் திருமுகம் வருகவே காலத்தின் நாயகனே வருகவே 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 இறைவா தலைவா வருகவே வருகவே.
என்ன ஒரு ஆணம் இருந்தால் வீணை மீட்டி பாடலை பாடுகிறேன், அதற்கேற்றார் போல் நடனம் புரிவனம் என்று என்னிடத்தில் விழுவத உரத்தி கோட்டிலே தோல்வி எகிரி செல்கிறாய். வெற்றி பெற்று வந்த பரமன் வருகிறேன் பின்தொடர்ந்து. பார்த்தா என்ன ஒரு ஆணம் இருந்தால் கோட்டிலே தோல்விடந்து இந்த இமாச்சலத்தை விட்டு பூலோகத்தை நோக்கி ஓடி கொண்டிருக்கிறாய். விடமாட்டேன். வெற்றி பெற்றுள்ள பரமன் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம். ஆணுக்கு பெண் அடிமை என்பதை நீ உணர வேண்டும்.
சைலன்ஸ்.
உணர்த்துகிறவன் என்ன ஒரு ஆச்சரியம் பார்வதா. இமாச்சலத்தில் இருவருக்கும் போட்டி ஏற்பட்டது.
வாக்குவாதத்தில் போட்டிலே தோல்வி வளர்ந்து நீ மாத்திரத்தை விட்டு உலகத்தை நோக்கி ஓடக்கூடிய நேரத்தில் உன்னுடைய பாதத்திற்குரிய தண்டை சலகாகப்பட்டு உடைந்து அதில் இருக்கும் 7 முத்துக்கள் 7 இடத்திலே சிதறி வைந்திருக்கிறது. உண்மைதான் பார்வதா, எப்போது இந்த பரமனை பகைத்து சென்றாயோ அந்த 7 முத்துக்கள் விழுந்த இடத்தில் நீ 7 அவதாரத்தை எடுக்க வேண்டும்.
சைலன்ஸ் சைலன்ஸ். அதை கவனிங்க ஐயா.
முதல் முத்தாகப்பட்டது முச்சந்து என்று சொல்லக்கூடிய இடத்தில் வந்திருக்கிறது. ஆகினால் முதல் முத்து விழுந்த இடத்தில் முட்டத்தூர், இரண்டாவது முத்து விழுந்த இடத்தில் இறையானூர், மூன்றாவது முத்து விழுந்த இடத்தில் முளாச்சூர், நான்காவது முத்து விழுந்த இடத்தில் மாரிப்புத்தூர், ஐந்தாவது முத்து விழுந்த இடத்தில் ஆராசூர், ஆறாவது முத்து விழுந்த இடத்தில் மதுராந்தகம் ஏழுக்கரை, ஏழாவது முத்து விழுந்த இடத்தில் பூவிருந்தவல்லி. பார்வதா, இந்த 7 முத்துக்கள் விழுந்த இடத்தில் நீ 7 அவதாரத்தை எடுக்க வேண்டும். இதற்கெல்லாம் மூத்தவளாகி தலை செல்லவளாகி முதல் முத்து விழுந்த முட்டத்தூர் கிராமத்திலே நீ செல்லியாக அவதாரம் எடுத்து எப்போது இந்த பரமனை பகைத்து சென்றாயோ உலகத்தில் ஒரு அற்பமான பணத்தை கொடுத்து விட்டு அவனிடத்தில் படாத துன்பத்தை தூரத்தில் அனுபவிக்க வேண்டும். கொடுத்த சாபம்.
நானே
வணக்கம். பற்றாத வழக்கு தமிழகத்தை மாடு கட்டி மறைத்தால் மாதாசகரர்கள், ஏழு கட்டி மறைத்தால் தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் உயர்ந்திருக்க இத்தமிழருக்கெல்லாம் ஒரு மனிதர்களுக்குடையது இந்த முட்டத்தூர் கிராமம். இந்த முட்டத்தூர் கிராமத்திலே 1000 வேலைக்கு சொந்தக்காரனாக சந்திரசேகர ஜமீன், சந்திரசேகர ஜமீன், சந்திரசேகர ஜமீன் பெயர் கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோடு ஒரு வண்டிய
வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்கவே.
வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்கவே.
ஜமீன்தார் வாழ்க ஜமீன்தார் வாழ்க ஜமீன்தார் வாழ்கவே.
ஆனா உன் போயிச்சா போட போடுங்க. This is உமா பொறி உருண்டை.
லூசா கட்டா என்ன உங்க ஊசி வச்சுக்கிறேன். சன ஊச்சடா போடுறா.
ஹை!
ஏய்
பின்னால பார்த்து அடிக்கிறேன் எங்கண்ணா மானாவியா கழுத்து போட்டுல கட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறேன். ஒரு நேரம் போல போட்டா பத்து ஏய் பத்து அடிச்சிடுவேன் நான்.
ஹை!
அடிக்காட்டா ஓந்து.
ஏய்!
ஒட்டால்
பெரிய நாயாட்ட வச்சுக்கிறான் எல்லாரையும் போட்டு. என்னடா வந்த எதுவுமே சொல்லல, ஊசி சவுண்ட் வச்சுன்னு என்ன அவனை அடிக்கிற மாதிரி என்னெல்லாம் வச்சுன்னு வச்சுக்கா, தூக்கி போட்டு நக்கிடுவேன் நானு,
என்ன
ஏய் தூக்கி போட்டு நடிக்கணும்டா தமிழ்நாட்டு.
நக்கிடுவான்.
நீ ஏன்டா அவரு வாயில வைக்கிற?
என்ன தர்றான் வாயில
என்னத்தா அப்படி சொல்லு.
வரல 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 சிரிக்காத.
ஹேய்! எனக்கு முன்பாக ஓடி வர வேண்டிய நீங்க ஏன்டா உங்க இருவருக்கு இவ்வளவு காலம்?
ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேகமா பார்த்துங்க. என் வீட்டுக்காரா ஒரு முட்டை, அவளுக்கு அடிக்கிறதுக்கு பெரிய சட்டை, அவ எட்ட எருப்பு குட்டை, அதுக்கு பயந்துக்கிட்டு இரவாத்தி ஒட்டை,
ஒண்டே ஒண்டே ஆ
ஒட்ட
அது துட்டு தாங்க ஆயா விட்ட எடுத்த ரெண்டு துணினா வந்து
ஒண்டே ஆ ஹேய்! ஹேய்!
என்னடா நான் கூட்டமே.
இருக்கட்டா இருக்கா.
ஏய் என்னடா உங்க சும்மா நீ அச்சுன்னு இதுல எங்க அப்பா அம்மா 10 மாதம் சும்மா தானே பெத்து எடுத்தாங்க.
என்ன என்ன
ஏன் நீ அடிக்கிட்ட எங்க இப்ப பொண்ணு நானு?
ஏய்
ஏன் நீ அடிச்சு நான் செத்துட்டா எங்க அம்மா புள்ள கொடுப்பா நீ?
டேய் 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 யாரவா அட பலாலு குத்துறான்.
அதான் மறுபடியும் போல் என்ன தாங்க சும்மா அடிச்சுன்னு
மேடிக்கு வந்தா என்ன பேசுறதுன்னு தெரியலையா?
என்ன கரெக்டாக தானே பேசுறான்.
என்ன கரெக்டா பேசுற? நீ அடிச்சு செத்துட்டா எங்க அம்மாவுக்கு பிள்ளையா வருவேன்னு சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியாவா?
ஓ இருக்கா
என்ன தோமா இருக்கா? ஏய் உர்றா, நம்ம பையன்டா உர்றா.
யார?
அவன் நம்ம பையன் விடுங்க.
ஏய், நான் யார்?
குளிரு சூடாகுதுடா.
எப்பேற்பட்டவன்?
யார கேக்குறா?
வீராதி வீரன், சூராதி சூரன்.
ஆமா, வீராபுரா சூராகரா.
மடகரி மடகரி
வடகரி இல்ல, வடகரி வடகரி.
ஏய், உங்க ரெண்டு பேரும் நான் பரிசு தர போறேன்டா.
ஏய் பரிசா?
ஆமா,
என்ன பரிசு? வந்த உடனே பரிசு கொடுக்குற ஆள் நீ தான். அது ஒரு ஆள் தான்.
Silent silent silent.
அச்சு அச்சுங்க கிடக்குறாண்டி அம்மா, சிச்சி கிடக்குறாங்கடி அம்மா, அதுக்கும் அடிக்கிறாண்டி அம்மா.
மட்டும் பேசாதே.
மச்சான் சாமான மாத்து வாய், சாமான மாத்து.
ஏய், உங்க இருவருக்கு நான் பரிசு தர போறேன்.
என்ன பரிசுங்க?
என்ன பரிசுங்க?
இந்த ஆரையூர் கிராமம்
ஏய்
சிறப்பான முறையில கும்பாபிஷேகமோ
ஆமாங்க,
செய்து திருவிழா செய்து
ரோஜா நாடகம் என்ற நாடகம் நடந்துகிட்டு இருக்கு ஐயா.
நடந்துகிட்டு இருக்கு.
இந்த கூட்டத்தில் ரெண்டா பிரிக்க போறேன்டா.
ஆமா, சைலண்ட். பாவி நல்லா இருக்கிற ஊரு ஏன்டா ரெண்டா பிரிக்கிற?
பிரிச்சே ஆகணும்டா இன்னைக்கு.
நல்லா ஒத்துமையா இருக்கிறாங்க, அவங்கள பேர் ரெண்டா பிரிக்கிறீங்களா?
ஏங்க
ஏய், இன்னைக்கு நான் பிரிச்சே ஆகணும்.
ஏய் அடிக்காதே.
டேய்,
இந்த கூட்டத்தை ரெண்டா பிரிக்கிறேன்.
எப்படிங்க?
அப்படியே இதுக்கு நெருக்கு கோடு.
இந்த கேமராவுக்கு நேரா.
ஆமா,
அப்படியே கோடு. இந்த பக்கம் இனி யாரு பேசினாலும், இந்த பக்கத்துல யாரு பேசினாலும் சரி, ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் குழந்தையா இருந்தாலும் சரி, யாரு பேசினாலும் சரி, அடி உனக்கு தான் விழும்.
யாரு பேசினாலும், யாரு பேசினாலும் சரி,
அம்மா ஐயோ ஒத்துழைப்பு கொடுங்க ஐயா. ஆளுக்கு ஒரு குவார்டர் கூட வாங்கி தரேன்,
அதே போல.
டேய், அதே போல.
தயவு செய்து முன்னு.